ஒரு நாலஞ்சு புத்தகம் வச்சிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு அன்பு அன்பளிப்பாக கொடுக்குறேன். இப்போ இது வந்து எதிர்காலத்தில் ஓ பண்ணிக்கோங்க.
போயிட்டு இருக்கேன், போயிட்டு இருக்கேன் சார் வீடு.
எதிர்காலத்தில் வந்து இப்போ நாம் யாரும் ஃபிசிக்ஸ் படிக்கிறது இல்லை, ஃபிசிக்ஸ் படிக்கிறது ரிசர்ச் வரப்போகிறது இல்லை, அப்புறம் அக்ரிகல்ச்சரும் தெரியாது. ஆ இட்லி மட்டும் வேணால் எங்கே கிடைக்கும்? ஃபிசிக்ஸும் படிக்கிறது இல்லை, ரிசர்ச்சுக்கும் போகிறது இல்லை, அக்ரிகல்ச்சருக்கும் அக்ரிகல்ச்சரையும் மறந்தாச்சு. சா இட்லி மட்டும் வேணும், சட்னி சாம்பார் வேணும், எங்கே போய் எடுப்பீங்க? சாத்தியமே இல்லை. அப்படின்னு எனர்ஜிலேருந்து எடுத்துக்கணும். அப்போ உடம்பு எனர்ஜி மாறுறதுக்கு நம்ம ஏழாம் அறிவு கொடுக்குறது. ஏழாம் அறிவு கொடுக்குறப்ப நம்ம செக்ரேஷன் கண்ட்ரோல் பண்ணி எனர்ஜி அங்கிருந்து ஹேர்வெஸ்ட் பண்ணால் தான் தப்பிக்கணுமே தவிர இனி விவசாயமே நம்ம ஜீன் ஜீன்லேயே நமக்கு விவசாயம் கிடையாது. இனப்பெருக்கம் மட்டும்தான் பண்ணுவோமே தவிர நம்ம விவசாயம் பண்ண போகிறது இது நடக்காத நட. ஏன்னா இது சார்லஸ் டார்வின் தியரின்படி இனப்பெருக்கம் செய்யறதுக்கு தான் பூமிக்கு வந்தது தவிர யாரும் விவசாயம் பண்ணுறதுக்கு வரவே இல்லை. விவசாயம் என்பது நம்மளை காப்பாற்றுவதற்காக சப்ளிமெண்ட்ரி வச்சுக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, எல்லாம் மறந்துட்டு விவசாயம் மட்டும் வேணும், ஆனால் படிக்க மாட்டோம். இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்போ இதுக்கு மாற்று என்னன்னா, இந்த யார் இந்த சயின்ஸில் அடாப்ட் பண்ணுறாங்க அவங்க மட்டும் தான் தப்பிக்கணும். எப்போ சயின்ஸை புரிஞ்சுக்கிட்டு அந்த அடாப்டேஷன் வர்றாங்க அவங்க மட்டும்தான் தப்பிக்கணும். இதுதான் எவல்யூஷனில் வரும். எல்லாரும் தப்பிக்க முடியாது. கரெக்டாக சொல்லுங்க, சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ் யார் வர்றீங்களோ அப்போ தான் அதுக்கு மாஸ்டர் வேணும். அதுக்கு இந்தியாவில் அந்த மாஸ்டர் மைண்டே இருக்கு, வெஸ்டர்னில் கிடையாது. ஈஸ்டர்னில் மட்டும்தான் அந்த மாஸ்டர் மைண்டு. அப்போ இந்த கிழக்கு நாட்டை கிழக்கு நாட்டையும் மேற்கு நாட்டையும் சேர்ற மாதிரி நம்ம ஒரு முயற்சி பண்ணணும்.
எலான் மஸ்க் வந்து ஃபிசிக்ஸ் படிங்க.
இப்போ சொல்றீங்க
இன்னும் உள்ளே போய் நில்லு, நில்லு, உள்ளே போ.
எலான் மஸ்க் சொல்றாரு,
இங்க என்னடா இந்தியாவில் பிசிக்ஸ் விட்டாச்சு, எல்லாம் காமர்ஸ் படிச்சுட்டு வேலைக்கு போயிடுறாங்க.
ஃபிசிக்ஸே மேத்ஸே ஏஐ படிக்காதீங்க, ஏஐ அவுடேட் ஆகும், ஏஐ படிச்சு ஃபிசிக்ஸும் மேத்ஸும் படிக்கணும். எலான் மஸ்க் ஸ்டேட்மெண்ட்
இல்லை பணக்காரர் சொன்னா கேட்கணும், அந்த விஞ்ஞானி வேற.
இல்லை, அந்த அளவுக்கு போயிருச்சு இப்போ ஃபிசிக்ஸ் படிக்கலைங்கிற
ஃபிசிக்ஸ்
இல்லை பிசிக்ஸ்
இது எலான் மஸ்க்
இல்லை,
படிக்கலைங்கிறது தெரிஞ்சு போச்சு.
வரைக்கும் போயிருச்சு.
நிறைய நிறைய டிபார்ட்மெண்ட், நிறைய காலேஜில் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் க்ளோஸ் பண்ணுறாங்க.
ஐயோ அது ரொம்ப வருத்தமா இருக்குங்க. எங்க ஊர்ல எல்லாம் மூடிட்டு இருக்கிறாங்க. கோபியட்ஸ்ல மூடியாச்சு, வேலை வேளாளர் கல்லூரியில் மூட போறீங்கிறாங்க. என்ன இது, எங்க போறது இப்போ? பிசிக்ஸ் இல்லைன்னா ரிசர்ச்சே வராதுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கம்ப்யூ கம்ப்யூட்டரும் காமர்ஸ் தான் போயிட்டு இருக்கு.
அப்படியா? இதுக்கு திருப்பி அடி உழுகும், அடி உழுகு பிரச்சனை வரும். எதுல வரும் கேட்டு கன்சியூமர்ல வரும்.
போங்க, கேளுங்க
ஏ எப்போ நுகர்வு இல்லையோ அப்போ உத உழுகும், அப்போதான் திருப்பி எங்க ரிசர்ச் வருவீங்க. இப்ப தெரியாது அதெல்லாம்.
சார். தம்பி கொஸ்டின் ஏதோ கேட்குறாங்க சார்.
மறுபடியும் நாம் சந்திப்போம்.
தம்பி ஏதோ கேட்குறாங்க சார்.
மறுபடியும் சந்திப்போம்.
தம்பி கொஸ்டின்.
சார், நீங்க என்ன சொல்ல வரீங்க?
எனர்ஜி வெளியிருந்து எடுத்துக்கலாம், ஆகாரம் தேவையில்லை, இட்லி தோசை தேவையில்லை, எனர்ஜி வெளியிருந்து எடுத்துக்கலாம்னு சொல்ல வரேன்.
அது எப்படி வெளிய
ஆ அதான் அதெல்லாம் போட்டாச்சு. அதெல்லாம் வந்து ப்ராஜெக்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணி முப்பது வருடம் ஓடிட்டு இருக்கு.
சாப்பாடு தேவையில்லை, செல்லுலேருந்து வரக்கூடிய எனர்ஜி இந்த எனர்ஜியை வச்சு நம்ம சாப்பிடாதே உயிர் வாழலான்ட்டாங்க.
சன்லேருந்து எடுத்துக்கலாம், ஏர்லேருந்து எடுத்துக்கலாம், நைட்ரஜன் புரோட்டீனா நைட்ரஜன் புரோட்டீனா கன்வெர்ட், நானோ பார்ட்டிகல் எல்லாம் நானோ பார்ட்டிகலாக இருக்குது. நம்ம உடம்பு நானோ சயின்ஸ் தான். நானோ ப்ரூவ் பண்ணி புத்தகம் ஓடிட்டு இருக்குது.
ப்ரூவ் பண்ணிட்டாங்களா? ரிசர்ச் ஸ்டார்ட் பண்ணி.
லேட்டு, நீ உனக்கு லேட்டாக வருது.
அப்புறம் ஏன் யாரும் ஃபாலோ பண்ண
புக் எடுத்துட்டு
இதான் இப்போ கொடுத்தரையா.
மாட்டேங்கிறாங்க?
மறுபடியும்.